அது எடுத்துக்காட்டே இது பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஐந்து விழுக்காடு ஒதுக்க சொன்னதை முதல்வர் சொல்லிட்டாரு.
ம்.
ஆனால் இது வரைக்கும் இம்ப்ளிமெண்டேஷனில் வரலை.
ம்.
அது ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குது. இந்த சமூகமே ஒரு சாதியாக தான் கட்டமைக்கப்பட்டிருக்குது. அந்த பிரச்சனைக்கு இப்போ நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எங்கள் தலைவர் நாலு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு திரைப்பட நிகழ்வில் அவர் பேசுகிறார்.
ஆமா.
அந்த திரைப்பட நிகழ்வுடைய தலைப்பு கூட என்னன்னா மாண்புமிகு பறை அப்படின்றது அந்த படத்தின் பேர். அதில் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாளாவது நீங்கள் பறையனாக வாழ்ந்து பாருங்கள், அப்போதான் உங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது அவருடைய கருத்து இல்லை. அதற்கு முன்னால் கவிஞர் மு மேத்தா என்ற ஒரு மாபெரும் கவிஞன் கவிஞன் அவர் சொன்ன கருத்தை சொல்றாரு. அதான் யதார்த்தம். இப்போ நீ கேட்டீங்க பார்த்தீங்கன்னா, ஏன் உங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, என்ன பிரச்சனை, இதுதான் மேட்ரு. இதை நான் ஓப்பனாக சொல்கிறேன், மற்றாலும் சொல்ல மாட்டாங்க.
சரி, நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு இல்லையா? அதுல திமுக வந்து ஒதுக்கப்பட்ட சீட், விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டு இரண்டே சீட்டுகள் தான். அதுல வந்து திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்துல நிக்கிறாரு. ஆனா ரவிக்குமார் அவர்கள் திமுகவினுடைய உதய சின்ன உதயசூரியன் சின்னத்துல நிக்கிறாரு. இருக்கிறது ரெண்டு சீட்லாம். அதுல வந்து எங்களுக்கு தனித்துவமான ஒரு விஷயம் வேணும், அதனால நான் எங்க சின்னத்துல நிக்கிறோம் அப்படின்னு வந்து நின்னு நின்னு இருக்கலாம் இல்லையா? ஏன் ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்துல நிக்கணும்?
ம் அது எப்படின்னா, அவர் ஒன்றும் நிற்கலை.
ம்.
அந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டு சீட்டு தான் ஒதுக்குறாங்க. அப்போ திமுக தெளிவாக சொல்லிருச்சு, நாங்கள் ரெண்டு சீட்டு தர்றோம், ரெண்டு சீட்டுமே நீங்கள் வந்து உதயசூரியன் நிற்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் எங்கள் தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் வந்து உதயசூரியன் தான் நான் எம்எல்ஏ ஆனேன். ஆனால் எனக்கும் கலைஞருக்கும் ஒரு சின்ன முரண்பாடு வந்துருச்சு. ஆனால் நான் வேணாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு ரிசைன் பண்ணிட்டார். பழைய வரலாறுங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று யாருமே ரிசைன் பண்ண மாட்டாங்க. எங்கள் தலைவர் தான் வரலாற்றில் முத முத அம்பேத்கரை போல ஒரு ரிசைன் பண்ணார்.
ம்.
அம்பேத்கர் எப்படி சட்ட அமைச்சர் தூக்கி எறிஞ்சார் பார்த்தீங்களா, அதேமாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாங்கள் இதே திமுகட்டே தூக்கி எறிஞ்சிட்டோம், எங்களுக்கு வேணாம்னு ரிசைன் பண்ணிட்டோம்.
ம். ம். ம்.
அப்போ கூட நிறையா பேர் சொன்னாங்க, இவர் விவரம் தெரியல, ஒரு பாட்டு ஒரு எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணுறாரு, அவன் கவுன்சில் பதவி ரிசைன் பண்ண மாட்டேன்ற நியூஸ்லாம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்று. அதுக்கு பின்னாடி எந்த காலகட்டத்திலையும் எங்கள் தலைவர் வந்து அவங்க சின்னத்தை நின்றதில்லை, எப்பயும் நின்றதில்லை.
சரி.
அப்போ தெளிவாக சொல்லிட்டார், நான் நிற்க மாட்டேன்னு. அதனாலதான் எங்கள் தலைவர் பானை சின்னத்தை நின்றார், அவர் உதயசூரியன் நின்றார். நாங்கள் நினச்சிருந்தா உதயசூரியன் நிற்காதீங்க, வாங்க பானை இல்லைங்க நிப்பாட்டி இருப்போம். எங்களுக்கு என்ன ஒரு எண்ணம்னா, அந்த நேரத்தில் வந்து ரெண்டு எம்பியும் ஜெயிக்க முடியாமல் கூட போகலாம், ஒருவேளை பானை வந்து புதுசாக வந்து நம்ம ஜெயிக்காம போனாலும் பரவாயில்ல. எங்கள் தலைவரோட எண்ணம்ங்க, ரவிக்குமாரை ஜெயிக்கட்டும், அவர் ஒரு எழுத்தாளர், போய் பாராளுமன்றத்தில் பேசட்டும்னு நல்ல எண்ணத்தில் செஞ்சான். எங்கள் தலைவர்கிட்ட இதே கேள்வி கேட்குறாங்க மூலமே நெறியாளர். அவர் என்ன சொல்றாரு, இது ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜின்றாரு. என்ன ஸ்ட்ராட்டஜி? நான் தோத்தாலும் அவர் போகட்டும் அப்படின்னு தான் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அதே எம்பி எலெக்ஷன் அடுத்து வருது. இப்போ கடந்த எம் எம்பி எலெக்ஷன் ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சு? ரெண்டுமே பானை தானே?
நீங்க விசிக பலமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, ரெண்டுமே பானை தானே. இதை முக்கியமாக நீ கேட்ட கேள்வி முக்கியம், அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும், உங்களுக்கு பொறுங்க.
ஆமா ஆமா. ம். சரி சரி. ம்.
ரெண்டுமே பானை நின்றான், இப்போ ரெண்டுமே பானை நின்றா வெற்றி பெற்றோம்ல, அதுதான் ஸ்ட்ராட்டஜி.
ம். ம்.
அதாவது வந்து மற்றவனுக்கு தாங்க அவசரம். ஒரு ஐந்து ஆண்டு காலம் நாங்கள் பொறுத்தனால இன்னைக்கு ரெண்டுமே நாங்கள் பானையில் வெற்றி பெற்றிருக்கோம்ல.